ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் அண்டர் வேல்யூவில் இருக்கிற ஒரு 3 பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வரைக்கும் வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணலன்னா சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Axis Bank Limited தான். இந்த ஸ்டாக் இதுவுமே இங்கே சேட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்போ கரண்ட்டாக இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற பி ரேஷியோ ஆல்மோஸ்ட் வந்து வெறும் ஜஸ்ட்டு 11ல் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ கம்பேரிசன் நல்லா கிளியராக பார்க்கலாம். 15ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா 11ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் இப்பயுமே இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்த்தாலே தெரியுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு இப்பயுமே ஒரு 25% ஒரு டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் கீழே பாட்டம் வரைக்கும் போனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 30% வரைக்கும் இங்கே டவுனில் பாட்டமில் போயிருக்கு. அண்ட் சேம் டைம் கீழே இங்கே பாட்டமில் போச்சுல, அதுலேருந்து நம்ம ப்ரீவியஸ் இங்கே கேல்குலேஷன் பண்ணிச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட்டு ப்ரீவியஸ் டைமில் எங்கே சப்போர்ட் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு, அதே இடத்துலேருந்து திரும்பவுமே ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகிருக்கிறதுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஃபியூ மந்த் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் பிடிச்சிங்க ஒரு 6 மந்த்க்கு வந்து ஒரு சைடு வேஸில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதே சேம் டைம் இங்கே சப்போர்ட்டில் எடுத்துருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதேமாதிரி இப்பயுமே ஒரு நல்ல கிளியராக பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் டைம்லேயுமே சேமான சப்போர்ட்டில் எடுத்துகிட்டு தான் இங்கேருந்துமே ரிவர்ஸில் பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் இம்பார்ட்டண்டான விஷயம், இதையுமே நல்லா கிளியராக கவனிங்க. ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே கரெக்டாக இருக்கிறது, which means கரெக்டாகி கீழே டவுனாக இருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஏன்னா அதே same time most important company இது ஃபைனான்சியல்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்துச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்கலாம். ரெவன்யூ இங்கே ஆல்மோஸ்ட் எவ்ரி டைம் இங்கே கண்டினியூவாக க்ரோ பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ட்ரில்லிங் 12 மந்த் இது ஆல்மோஸ்ட் ஆல் டைம் ஹையில் 1,25,000 கூடுது. ஒரு நல்ல பெஸ்ட் நல்ல ஒரு பெட்டரான இங்கே ரெவன்யூமே இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதேமாதிரி நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்துச்சுன்னா எவ்ரி இயர் இங்கே கண்டினியூவாக க்ரோ பண்ணிட்டு இருக்கோம் நல்லா கிளியராக பார்க்க முடியும். Which means Covid பேண்டமிக்கில் ஓரளவுக்கு இங்கே டவுன் ஆச்சு, அதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபுல் டவுன்ஸில் இருக்குது. அண்ட் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வெறும் ஜஸ்ட்டு 3 இயர்ஸில் இங்கே ரிகவர் பண்ணி 7,000 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே 3 டைம்ஸில் இங்கே க்ரோ பண்ணி இப்போ கரண்ட்டாக இருக்கிற ட்ரில்லிங் 12 மந்த் இது 28,000 க்ரோர்ஸ் ஒரு நல்ல பெட்டரான, அதுவும் ஆல் டைம் ஹையில் ஆல் எவரெஸ்ட் ஹையில் ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கண்டினியூ பார்க்க முடியுது. Which means இதனால ரொம்ப சிம்பிளாக என்ன சொல்கிறதுனா ஃபைனான்சியல்ஸ் படி பார்த்துச்சுன்னா கம்பெனி இங்கே பிஸ்னஸ் நல்ல பெட்டரான ரெவென்யூவாக இருக்கட்டும் அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும் இங்கே க்ரோத் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் நம்ம டெக்னிக்கல்ஸில் பார்த்துச்சுன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே டவுனில் இருக்குது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் பேங்கிங் செக்டரில் தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் மார்க்கெட்லேயுமே நல்ல ஒரு பிராண்ட் வேல்யூ இருக்கிற ஒரு பேங்க் தான். இன்ட்ரெஸ்ட் ரேட்டுமே இங்கே டவுன் ஆக டவுன் ஆக இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே நல்ல பெட்டரான ஒரு ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே அதிகமாகவே இருக்குது. நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். லைஃப் டைமுக்கு மார்க்கெட்டில் அதுவும் கண்டினியூவாக ப்ராஃபிட்டையும் இங்கே மேக் பண்ணலாம். என்னுடைய கோர்ஸு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே இங்கே கோர்ஸில் சொல்லியிருக்கேன். ஃபுல் டீட்டெயிலில் அதுவும் எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்கேன். இந்த கோர்ஸுக்கு ஃபீஸுமே பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஆல்மோஸ்ட் நான் இங்கே 10,000 ப்ரைஸில் இருக்க கோர்ஸை அதுவும் ரொம்ப கம்மியாக டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வெறும் ஜஸ்ட் இங்கே 599ங்கிற ப்ரைஸில் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற செகண்ட் ஸ்டாக் இந்துஸ்தான் யூனிலிவர் கம்பெனி. இங்கேயுமே நம்ம ஸ்டாக் பி ரேஷியோ பார்த்துச்சுன்னா அண்ட் கிளியராக இங்கேயுமே பார்க்கலாம். மீடியன் பிஇ ஆல்மோஸ்ட் இங்கேயுமே ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 62ங்கிற ரேஞ்சில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதே சேம் டைம் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஒரு ஸ்டாக் பி பார்த்தாலும் ஆல்மோஸ்ட் வெறும் ஜஸ்ட் இங்கே 52ல் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. I hope கிளியராக புரிஞ்சிருக்கும். இங்கே 52ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இருந்தாலும் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே 62ல் தான் மீடியன் பி இருக்குது. இப்பயுமே இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அண்டர் வேல்யூவேஷன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது நல்ல கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸில் நம்ம இங்கேயுமே அனலைஸ் பண்ணிச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ கரெக்ட் ஆகி அதுவும் அரௌண்ட் வந்து 23% ஒரு நல்ல பெட்டரான ஒரு வேல்யூவேஷன் அது டவுனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக்கையுமே ஒரு இன்டெப்த் டீட்டெயில்ஸில் இங்கே அனலைஸ் பண்ணிச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நல்ல பெட்டரான அது கீழே பாட்டமில் ஒரு சப்போர்ட் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத இங்கே கிளியராக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து கீழே பாட்டமில் வந்து சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்ததும் இங்கே ப்ரீவியஸில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்துகிட்டு தான் இங்கேருந்து ஒரு நல்ல ரேலி கிடச்சிருக்கு. அண்ட் அகைன் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு தான் மேலே ரேலியில் போயிருக்கு. அண்ட் ப்ரீவியஸ் டைம்லையுமே எப்போ ஒரு பெரிய ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்துச்சு, அதுக்கு பேக் சைடில் பார்த்தாலுமே சப்போர்ட் எடுத்துகிட்டு தான் ஒரு ரேலி போயிருக்கு. அண்டு இதுக்கு பின்னாடி இருக்கிற ப்ரீவியஸில் பார்த்தாலுமே ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு. Which means stock price இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்கிறத இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான இப்பயுமே ஒரு சப்போர்ட் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக் த ப்ரைஸ் இங்கேயுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள். சேட் படி பார்த்துச்சுன்னா ஒரு கீழே டவுன் ட்ரெண்டில் வந்து அதுவும் மார்க்கெட்டில் இருக்கிற ப்ராப்ளம்ஸால் டவுன் ட்ரெண்டில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதே சேம் டைம் இங்கேயுமே கம்பெனி இது நம்ம ஃபைனான்சியல்ஸ் பார்த்துச்சுன்னா இங்கேயுமே ஃபைனான்சியல்ஸில் எந்த ஒரு குறையுமே இல்லை. ஆல்மோஸ்ட் இங்கேயுமே சேல்ஸ் கண்டினியூவாக எவ்ரி இயர் இங்கே க்ரோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அண்ட் இப்போ பார்த்தாலும் ஆல்மோஸ்ட் வந்து ட்ரில்லிங் 12 மந்த் இது ஆல் எவரெஸ்ட் ஹையில் 62,000 கூடுது. ஒரு நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸுமே இருக்குது. அண்ட் அதே போல் நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக எவ்ரி இயர்ஸ் இங்கே க்ரோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அண்ட் இப்பயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நெட் ப்ராஃபிட் ஆல் டைம் ஹையில் ட்ரில்லிங் 12 மந்தில் 10,700 கூடுது. ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. ஸோ ஃபைனான்சியல்ஸ் எல்லாமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கண்டினியூவாக எவ்ரி இயர் க்ரோ ஆகிட்டே இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் டெக்னிக்கல்ஸில் இங்கே சேட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே டவுன்ஃபாலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இங்கேயுமே பார்க்க முடியுது. கம்பெனி பண்ணுற பிஸ்னஸுமே எஃப்எம்ஜி செக்டரில் தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. Which means பியூட்டி, பர்சனல் கேர், நம்ம வீட்டுக்கு வேணுங்கிற ஃபுட்ஸு அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீசர்ஸ், இந்த மாதிரி எல்லா விதமான ஒரு எஃப்எம்ஜி செக்டரில் டெய்லி நம்ம டே டு டே லைஃப்பில் என்னென்ன ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணுறோம் அந்த எல்லா செக்மெண்ட்லையுமே இவங்களும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் மார்க்கெட்டில் இந்த கம்பெனிலுமே ஒரு நல்ல பெட்டரான பிராண்ட் வேல்யூ இருக்கிற கம்பெனி தான். Next stock Pidilite industry company. இந்த ஸ்டாக்லுமே நம்ம இங்கே சேட்டில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மீடியன் பிஇ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். 90 இது மல்டிபிளில் மீடியன் பிஇ இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதே சேம் டைம் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஒரு மீடியன் பிஇ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து இங்கே 71ல் தான் பார்க்க முடியுது. Which means 90 மல்டிபிளில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதே சேம் டைம் இப்போ பார்த்தீங்கன்னா 71ல் இருக்குது. I hope உங்களுக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத அண்ட் நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதே சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்துச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் தி ப்ரைஸுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு சைடு வேஸில், which means நான் ஆல்ரெடி சேட் இங்கே மேக் பண்ணியிருக்கேன், சைடு வேஸில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் சேம் டைம் இப்பயுமே ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு 17% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் எப்போல்லாம் ஸ்டாக் ப்ரைஸ் சப்போர்ட்டில் இங்கே கீழே வருது அண்ட் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலியுமே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் அதே போல் தான் இப்பயுமே ஒரு நல்ல சப்போர்ட்டில் தான் இங்கே வந்திருக்குது. அண்ட் சேம் டைம் எப்போல்லாம் ரெசிஸ்டன்ட்டில் இங்கே மேலே போகுது, ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே வந்து டவுன் ஆகிறதையுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் ஃபஸ்ட் டைம் இங்கே ஆச்சு, அதே போல் இங்கே செகண்ட் டைம் ஆயிருக்கு. அண்ட் அதே போல் இங்கே தேர்ட் டைமும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ரெசிஸ்டன்ட் கிட்ட போச்சு. அண்ட் அதுக்கடுத்து அங்கேருந்து கீழே டவுன்ஃபால் ஆயிருக்கு. அண்ட் கிளியராக இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் தி ப்ரைஸ் இங்கே ஃபஸ்ட் டைம் இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு, இங்கேருந்து மேலே போயிருக்கு. அகெயின் இங்கே செகண்ட் அகெயின் பார்த்தீங்கன்னா இப்பயுமே இங்கே சப்போர்ட் லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்னுமே எங்கேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நல்லாவே இருக்குது. இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் கெமிக்கல் செக்டரில் தான் இவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிடிலைட் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நார்மலாக பார்த்துச்சுன்னா நார்மல் பப்ளிக்கு மோஸ்ட்லி அதிக பேருக்கு தெரியாது. ஏன்னா அதே டைமில் இந்த கம்பெனி which means sell பண்ணுற ஃபெவிகோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபெவிகோல் ப்ராடக்ட்டை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். Which means மார்க்கெட்டில் ஃபெவிகோல் பிஸ்னஸில் இவங்க தான் வந்து லீடிங் பொசிஷனில் ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த கம்பெனியுமே சும்மாலாம் இல்லை, ஒரு நல்ல பெட்டரான ஒரு லார்ஜ் கேப்பில் இருக்கிற அதுவும் நல்ல வெல் பிராண்டடான கம்பெனி தான். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான அண்டர் வேல்யூட் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் இந்த ஸ்டாக் எல்லாத்தையுமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? அதை டெஃபினட்டாகவே comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.